வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த முறை விஜய் விருதுகளில் சோழனா நடித்த aravind அவர்கள் விருது வாங்கும் போது தான் எல்லோருக்குமே மிகப்பெரிய நெகிழ்வான ஒரு தருணமாக மாறிச்சு. அவரோட ப்ரோமோவில் அவரோட அப்பா அம்மாவை அவர் இழந்ததை பற்றியும் அந்த விஷயங்கள் பற்றியும் அவர் சாதித்ததை பற்றியும் வந்தது எல்லோரையுமே நெகிழ வச்சது. அவர் இந்த விருதுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்றது நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சுது. குறிப்பாக அவங்களோட மனைவி அவர் விருது வாங்கும்போது கண்ணீர் விட்டு அழுத காட்சிகளுமே ரொம்பவும் நெகிழ வச்சுருந்தது. இப்போது விருது வாங்கினதுக்கப்புறம் அவங்களோட மனைவி சங்கீதா அவங்க ரொம்ப எமோஷ்னலான ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த யூனிவர்ஸ்லேயே உன்னோட அப்பாவித்தனமான குழந்தைத்தனமான நீ கோவப்படும் போது இப்படி எல்லா உணர்வுகளையும் தெரிஞ்சுக்கிற ஒரே ஒரு ஆள் நான் தான். அந்த எல்லா ஃபீலிங்ஸையுமே நான் புரிஞ்சுக்கிட்டு உன்னை நான் எப்போவுமே ரசிச்சுட்டு தான் இருக்கேன். நம்ம வாழ்க்கையில் எல்லா ரோலர் கோஸ்டர் வாழ்க்கையுமே பார்த்துருக்கோம். எதையுமே விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நாம் முடிவு செஞ்சு இந்த களத்துக்கே வந்திருக்கோம். என் முகத்தில் எப்போவுமே சிரிப்பை வர வைக்கணும்னு எப்போவுமே நீ ஆசைப்பட்டிருக்க. I love you தங்கமேன்னு சொல்லி aravind அவர்களுக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு பதிவை சங்கீதா அவங்க பதிவிட்டிருக்காங்க. நாம் போகிறதுக்கு இன்னும் பல மைல்கள் இருக்குது, நிறைவேற்ற வேண்டிய வாக்குறுதிகளும் நிறைய இருக்கு, நிறையவே இருக்குது. நாம் ஒன்றா பயணிப்போம்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க சங்கீதா அவங்க. விஜய் விருதுகள் வாங்கின aravind அவர்களுக்கு தமிழ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் விஜய் விருது வாங்கினதை பற்றி உங்களோட கருத்துக்களையுமே aravind அவர்களை பற்றி மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.